உன்னை பார்த்த நேரத்தில் உலகம் மறந்து போனதடி, கண்ணை பார்த்த வேகத்தில் என்ன மறந்து போனதடி. தாளம் தெரியலை அம்மாடி, நேரம் தெரியலை, இப்போது தனிச்சு படுக்கவும் நினச்சி துடிக்கவும் எனக்கு தான் முடியலை. உன்னை பார்த்த நேரத்தில் உலகம் மறந்து போனதடி. வா வா இதயமே என் ஆகாயமே, உன்னை நாளும் பிரியுமோ இப்பூமேகமே. கடல் கூட வற்றி போகும், கங்கை யாரும் பாதை மாறும், இந்த ராகம் என்றும் மாறுமோ? வா வா இதயமே என் ஆகாயமே. சின்னவர் பார்க்கும்போது தேகமோகம் கேக்குது, மன்னவர் கூடும்போது மயக்கமாகுது. கண்ணிரண்டும் ஜாலம் பேசி காதல் போதை ஏத்துது, பொண்ணு இட்ட தூண்டில் என்னை போட்டு இழுக்குது. கோடி ஆசை கூடி கூடி கோலம் போடுது, கோலம் போட்டு பாட்டு பாடி தாளம் போடுது. ராஜராஜனும் கைகோர்த்த ராணியாகணும், காதல் சாகரம் அதில் இன்ப தோணி போகணும். ஏழு லோகம் மாலை போட வாழ்ந்து பார்க்கணும். மனசே மனசே குழப்பம் என்ன, இதுதான் வயசே காதலிக்க. மனசே மனசே குழப்பம் என்ன, இதுதான் வயசே காதலிக்க. பூக்கள் மீது பனி துடைத்து கவிதைகள் எழுதிவிடு, காதல் கடிதம் நீ கொடுத்து நிலவினை தூதுவிடு. மனசே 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 குழப்பம் என்ன, இதுதான் வயசே காதலிக்க. நீ தினம் தினம் சுவாசிக்கத்தானே காற்றில் தென்றலாய் நானுமாகவா.
நீ என்னை தினம் வாசிக்கத்தானே உந்தன் கையில் நான் வீணையாகவா. மழை இல்லை நனைகிறேன் நம் காதலின் சாரலா, உனை கண்டு உரைகிறேன் உன் பார்வை மின்சாரமாம். என்னை தந்தேன் உனை கொடு மனசே மனசே.
பஞ்சு மிட்டாய் சேலை கட்டி பட்டு வண்ண ரவுக்க போட்டு கஞ்சி கொண்டு போறவளே நெஞ்சுக்குள்ள நீ வாரியா. தும்ப பூவு மல்லு வேட்டி தொடதேறிய ஏத்தி கட்டி வம்பு பண்ண வாரவுக வழி வீடுங்க நேரமாச்சு. ஏல புத்திக்குள்ள சுத்துது கிறுக்கு, ஓ இடுப்பு கொசுவத்துல சுச்சுமை இருக்கு, அடி நீ நெளிஞ்சு போகையில நெஞ்சுல சுளுக்கு, வாட காத்தடிச்சு வாட்டுது மாமா, என் கூட வந்து குச்சுக்குள்ள ஒட்டிக்க மாமா, உன் கூடலுக்கு சூடு கொஞ்சம் ஏத்திக்க மாமா, உன் கண்ணு ரெண்டும் நவ்வா பழம் காத்திருக்கு கொய்யா பழம், மூடி வைக்காத திங்காம வீணடிக்காத, அட புள்ள இருக்க போகையில புள்ள வரம் கேட்க வந்தேன் தள்ளி நிற்காத மனசை கிள்ளி வைக்காத, அடியே பஞ்சு மிட்டாய் சேலை கட்டி பட்டு வண்ண ரவுக்க போட்டு கஞ்சி கொண்டு போறவளே நெஞ்சுக்குள்ள நீ வாரியா. தும்ப பூவு மல்லு வேட்டி தொடதேறிய ஏத்தி கட்டி வம்பு பண்ண வாரவுக வழி வீடுங்க நேரமா. ஓரம் சாரம் பார்த்து ஒதுங்கணும் பதமா, பின்ன ஓட தண்ணிக்குள்ள முங்கி குளிக்கணும் சுகமா, மெல்ல லாவகமா ஓ முதுக தேய்க்கணும் எதமா, மாமா பம்முறியே பொழுதுக்கு மேல நீ கம்மங்காட்டு மூலையில கல்லணை போல, நான் ஒத்தையில தான் வருவேன் ஓ நினப்பால, அட மஞ்ச காட்டு ஓரத்துல மத்தியான நேரத்துல காத்திருக்கட்டா தினமும் காத்திருக்கட்டா, அட வெள்ளை சோள சோறு வச்சு காரப்பூவை இளரைச்சு ஊட்டி விடட்டா உனக்கு ஊட்டி விடட்டா, எவ்வளோ பஞ்சு மிட்டாய் சேலை கட்டி பட்டு வண்ண ரவுக்க போட்டு கஞ்சி கொண்டு போறவளே நெஞ்சுக்குள்ள நீ வாரியா. தும்ப பூவு மல்லு வேட்டி தொடதேறிய ஏத்தி கட்டி வம்பு பண்ண வாரவுக வழி வீடுங்க நேரமாச்சு.
மை பூசும் கண்ணோடு பேசும் நேரம் நின்று அதை பொய் பேச வைக்காதே இங்கு நாணம் என்று. அம்மாடியாகாத வேகம் நெஞ்சில் கொண்டு என்னை அல்லாதே ஆவாரம் பூவும் நானும் ஒன்று. கண் வைத்த பின்னாலே கை வைக்க கூடாதா? கை வைத்தால் அங்கங்கே மின்சாரம் ஓடாதா? என்னென்ன ஆனால் என்ன ஆவல் கொண்ட போது என்றாலும் எல்லைக்குள்ளே நின்றால் தானே மாது. மார் மீதும் தோள் மீதும் சாய்ந்திருக்க பாலாறும் தேனாரும் பாய்ந்திருக்க. வாரி கட்டி தோளில் அணைச்சு வச்சுக்கங்க வேற கேட்கல. மாறி நீங்க போனீங்கன்னா மனசு இப்போ ஆறல. தொட்டணைக்க கூடாதா என்ன சூடி கொண்டா ஆகாதா? பட்டு துணி மேலாக்கு அதை தொட்டு இழுக்க கூடாதா? உள்ளதை எல்லாம் சொல்லி முடிச்சேன் நல்ல முடிவு சொல்லுங்க மச்சான் என்னமோ சொல்லணுமா என்ன? மானமுள்ள பொண்ணு என்ன மருதையில கேட்டாக மன்னார்குடி.
உன் கனவிலே நான் வரத்தானே தினமும் இரவிலே விழித்திருப்பேனே. உன் மனதிலே குடிவரத்தானே உனது விழியிலே நீந்திடுவேனே. ஒரே முறை நிழல் தொடு என் பிம்பம் நீயாகுமே. ஒரே ஒரு வரம் கொடு உன்னோடு நான் வாழவே. சுகம் தரும் கடல்.